அண்மை செய்தி. திருவண்ணாமலை நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என ஓ பி எஸ் அறிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் நிதி உதவி தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலையில் அதி கனமழை பெய்ததன் விளைவாக அண்ணாமலையார் மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவின் போது இரண்டு பாறைகள் வ உ சி நகர் அந்த பதினோராவது தெருவில் உள்ள வீட்டில் உருண்டு விழுந்ததில் அந்த வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த ஏழு பேர் வந்துட்டு, அதாவது குழந்தைகள் உட்பட ஏழு பேர் வந்து அந்த இடிபாடுகள் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற செய்தி அறிந்து ஆற்றொல்லா துயரமும் மிகுந்த மத மன வேதனையும் அடைந்தேன். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக அந்த அறிக்கையில் வந்து முன்னாள் முதல்வர் முதலமைச்சரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் தலைவருமான ஒருங்கிணைப்பாளருமான பன்னீர்செல்வம் வந்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மேற்படி இந்த இயற்கை சீற்றத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் ஒவ்வொருவருக்கும் உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் தலா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வந்து நிதியுதவி வழங்குவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.